மூன்று விதமான தலைவர்கள் இருக்காங்க. ஒன்னு பொறுப்பற்ற தலைவர், இன்னொன்னு என்ன, அதாவது இந்த சர்வதிகார தன்மையில் உள்ளவங்க, இன்னொன்னு என்ன, ஒரு உகந்த தலைவர். இந்த பொறுப்பற்ற தலைவர்மாருடைய தன்மை என்ன, உலகம் அவங்கள பார்க்கும்போது, சமுதாயத்தில் அவங்கள பார்க்கும்போது அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, கேட்டா என்னது, அவன் தான் அந்த பொண்ணுக்கு புருஷன், அந்த பிள்ளைங்களுக்கு தகப்பன் சொல்லி சமுதாயம் பார்த்து சொல்லும். ஆனா அந்த புருஷன் அல்லது அந்த தகப்பன் எந்த விதமான பொறுப்புமே இருக்காது. அதாவது வீட்டுல ஒரு கூடுதல் குறைவு இருந்தாலும் கேட்கவும் செய்யாது, ஒரு மசாலா சாணம் இருக்காது, அதை கண்டுக்கிடவும் செய்யாது. ஆனா சாப்பாடு தனக்கு இருக்கணும், இல்லைன்னா பிளேட் எல்லாம் பறக்கும். இல்ல வீட்டுல பிள்ளைங்க சண்டை போடுது, வீட்டுல ஒரு காரியத்தை நிவர்த்தி பண்ண முடியல, படிக்க வைக்க முடியல, கண்டும் காணாம இருப்பாங்க, கேட்டும் கேட்காம இருப்பாங்க. அதாவது எந்த விதத்திலுமே எதை குறித்துமே கவலைப்படவே மாட்டாங்க, பொறுப்பற்றவங்க. சிலர் இருப்பாங்க, எந்த ஒரு பொறுப்புணர்வுமே இருக்காது, ஏனோ தானோன்னு இருப்பாங்க. ஆனா அதுல ஒரு சிக்கல் இருக்கு. அப்படிப்பட்டவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கும், அந்த குடும்ப வாழ்க்கை குறித்து எந்த சிந்தனையும் இருக்காது. குடிச்சிட்டு வந்து அப்படி படுத்துருவாங்க, இல்ல வேலை செய்து வந்து அப்படி ஏதாவது கொஞ்சம் ரூபாய் 100 ரூபாய் 200 ரூபாய் போட்டுட்டு தான் ஊதாரித்தனம் மட்டும் சீட்டு கழிக்கிறதும் பல காரியங்களையும் பண்ணணும். நாலு வாக்குல நாசமா போறது, இல்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து பல தப்புகளை பண்றது. வீட்டுக்கு வரும்போது என்ன, எதையுமே யாரும் கேட்கக்கூடாது, தாறுமாறான ஒரு வாழ்க்கை. அந்த இடத்துல இந்த பொறுப்பு இல்லாம ஒரு தகப்பன் இருக்கும்போது அந்த மனைவி என்ன செய்யறா, பொறுப்பு எடுக்கிறா. சில இடங்கள்ல என்ன ஆகுது, அந்த பொறுப்பு எடுக்கிறது அங்க இல்லாம இருக்கும்போது என்ன ஆகுது, அந்த குடும்பம் அப்படியே நாசமாகுது. சில இடத்துல சில பொம்பளையே கொஞ்சம் ஸ்டர்னா இருப்பாங்க. என்ன செய்வாங்க, என்ன கஷ்டப்பட்டாவது நான் நல்ல முறையில கொண்டு போகணும்னு சொல்லி அந்த குடும்பத்தை பொறுப்பெடுப்பாங்க. சிலருக்கு என்ன, அந்த ஒரு தன்மை இருக்காது. குடும்பம் எப்படி ஆகும், ஒண்ணுமே இல்லாம. ஒரு காரியம் சொல்லுவாங்க, போன மாட்டை தேடுவாரும் இல்லை, வந்த மாட்டை கட்டுவாரும் இல்லை. கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு மாடு தனக்கு மந்தையிலேருந்து வெளியில போயிடுச்சு, 10ல 1 காணலன்னு சொல்லி தேடுவாங்களா? அங்க யாருக்கு பொறுப்பு இருக்கு? யாருக்கும் பொறுப்பு இல்லை, அது பாட்டு பேர். சரி, ஒரு மாடு எங்க எல்லாமே அலைஞ்சு எடுத்து திரும்ப வீட்டுக்கு வருது, அதை எனக்கு கட்டி போடணும், மறுபடி வெளியில போயிடக்கூடாது, அந்த எண்ணமும் உண்டா? கிடையாது. சுருக்கமா சொல்ல போனா எப்படி, ஒரு லாட்ஜில் உள்ள ஒரு லைஃப். லாட்ஜில் பாருங்க, நிறைய ரூம் இருக்குதான் செய்யும். அங்கேயும் ரூம் இருக்கும், சில இதுல வந்து கிச்சன் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் யார் என்னன்னே தெரியாது. ஏதோ ஏனதானு ஒரு வாழ்க்கை. நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 21 அதிகாரம் 25 வசனம் வாசிங்க.
அந்நாட்களிலே இஸ்ரவேலில் ராஜா இல்லை. அவனவன் தன் தன் பார்வைக்கு சரியானபடி செய்து வந்தான்.
ஒரு தகப்பன் பொறுப்பற்றவனாக இல்ல பொறுப்பற்ற ஒரு மனுஷனாக மாறும்போது அங்க என்ன ஆகுது தெரியுமா? மனைவி அது தாறுமாறான ஒரு வாழ்க்கை உள்ள பொம்பளையா மாறும்.
கேட்டா என்ன, நீ யோக்கியமான ஒரே வார்த்தையில கேட்கும். அப்போ ஒரு தலைவன் பொறுப்பற்றவனாக இருக்கும் போது அங்க என்ன ஆகுது? அந்த இடம் மொத்தத்திலே நாசக்குட்டி ஆகுது. இங்க நியாயாதிபதிகள் என்ன சொல்லப்பட்டிருக்கு? அங்க ராஜா என்று சொல்லத்தக்கதான ஒரு பொறுப்பாக இருந்து ஒரு காரியத்தை செய்யக்கூடியதான ஒரு மனுஷன் அங்க இல்லை. அப்படி இல்லாமல் இருக்கிறதுனால என்ன ஆச்சு? இருக்கிறது எந்த இடத்துல இருக்கிறாங்க? கானான் தேசத்துல இருக்கிறாங்க. இருக்கிறது எங்க இருக்கிறாங்க? பாலும் தேனும் ஓடக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. அப்ப ஆண்டவர் என்ன சொன்னாரு? பாலும் தேனும் ஓட இடத்துல உங்களை வச்சுட்டேன், நீங்க சந்தோஷமாக ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஆனா அந்த இடத்துல இருந்துட்டு அவங்களால என்ன செய்ய முடியல? சந்தோஷமாக இருக்க முடியல, ஆசீர்வாதமாக இருக்க முடியல. காரணம் ஒன்னே ஒண்ணுதான், ஒழுக்கம் இன்மை. அப்போ ஒரு தலைவன் பொறுப்பாக இல்லாம இருக்கும்போது, ஒரு தலைவனுக்கு ஒழுக்கம் இல்லாமல் இருக்கும்போது மனைவி ஒழுக்க கேடாக போகுது. அடிக்கடி சின்ன பிள்ளைங்களை பிரச்சனை காரியத்தை கொண்டு வருவாங்க. நான் சொல்றதெல்லாம் அந்த மூத்த பிள்ளைகளை பார்த்துருவேன், டேய் மொத எறும்பு கரெக்டாக போனா மீதியுள்ள எறும்பு கரெக்டாக வரும், மொத எறும்பு கோணுச்சுன்னா மீதியுள்ள எல்லாம் கோணும். இந்த மொத எறும்பு காரணமே இல்லாம குண்டுல ஏறி இறங்குச்சுன்னா மீதியுள்ள எல்லாம் குண்டுல ஏறி இறங்கும். அப்ப மொத எறும்பு நல்லா இருக்கணும் அப்படின்னு. அதே தான் நான் உங்களுக்கும் சொல்றேன். இந்த தலைவனுங்க கூடியதான அந்த நபர் சரியா இருந்தா மனைவி சரியா இருக்கும், மனைவி சரியா இருந்துச்சா புருஷனும் மனைவியும் சரியா இருந்தா பிள்ளைங்க சரியா இருக்கும். அப்ப ஒரு மனுஷனுடைய ஒழுக்க கேடு, ஒரு மனுஷனுடைய பொறுப்பற்ற தன்மை எந்த அளவுக்கு அந்த குடும்பத்தை பாதிக்குங்கிறத தலைவன் மாறுவ, புருஷன் மாறுவ, ஆண்கள் ஒவ்வொருவரும் தெளிவா புரிஞ்சிடணும். ஏன்னா நம்ம என்ன சொல்றோம், என்னை கேட்க யாரும் கிடையாது. உடனே மனைவி ஏதாவது கேட்டோ இல்லை தாயார் ஏதாவது கேட்டா உன் வாயை மூடு, ஒழுங்கா இருந்து, ஒழுங்கா சாப்பாடு தர மாட்டேன் அப்படி ஒரு கத்துறதும் ஒரு வெடிக்கிறோம். இந்த ஆம்பளைங்களுக்கு இருக்கக்கூடிய என்ன, பேசி ஜெயிக்க முடியாது, உடனே ஒரு வெடிப்பு, அது என்ன செய்யும், அப்படி ஒரு பாட்டு போகும். ஆனா என்ன உண்டாகுது? வென உண்டாகுது, பொறுப்பற்ற தன்மை உண்டாகுது. மனைவியும் பிறகு கேட்க முடியாது, அது கெட்டு போகும். பிள்ளைங்களையும் கேட்க முடியாது, அதுவும் கெட்டு போகும்.